ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பராக காரசாரமான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. மல்லி ஒரு 4 ஸ்பூன் வர அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துடலாம். நல்லா இந்த அளவு வறுத்துக்கிட்டு இப்போ இதில் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது ஆறட்டும். சிக்கன் இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நான் 1 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இதில் மசாலா போட்டு பரட்டி வச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து வச்சிடலாம். இது மாதிரி நல்லா கலந்துருங்க. இப்போ இது ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு ஊற வச்சுருங்க. வாணலில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா பெரிய தக்காளியாக ஒரு 2 தக்காளி இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு ஏற்கனவே சிக்கனில் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் போடுறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். வறுத்து வச்சுருந்த மல்லியை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறேன். இது மாதிரி செஞ்சு போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருந்த அந்த சிக்கனை இதில் எடுத்து சேர்த்துக்கலாம்.
சிக்கன் நல்லா ஊறிருக்கு. இந்த மாதிரி ஊற வச்சு போடும்போது சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது மாதிரி கிண்டி விடுங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ எடுத்து இது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா இது மாதிரி சிக்கன்லேருந்து லைட்டாக தண்ணி வரும். அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிக்கன் கிரேவியாக வேணும்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. ட்ரையாக வேணும்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். இது மாதிரி மூடி மூடி வச்சு கிண்டி கிண்டி விடுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா இது மாதிரி வேக வச்சிங்கன்னா சிக்கன் சூப்பராக இருக்கும். நல்லா இது மாதிரி ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு சிக்கன் வெந்துருச்சான்னு எடுத்து செக் பண்ணிக்கோங்க. வெந்துருச்சுன்னா கொத்தமல்லி தூவி இறக்கிருங்க. அப்படி வேகாத மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி திரும்ப மூடி வச்சு வேக வச்சுருங்க. நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு, ரசத்துக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி கூட நல்லா சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.